ஒரு காரா
ஒரு காரு,
ஆ மாடு வெட்டி விட்டு அறுபத்தி ஆளுடா. டேய் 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 தம்பி, ஒரு காரா காரா ஆண்டிச்சாமி கோயில் மாடு ஒரு காரு பிடிச்சுக்க.
ஒரு காரு, ஒரு காரு, ஒரு கார், ஒரு இன்னோவா காரியா.
சரியா நாம பாப்பா கொம்ப தீட்டுது சாமி, கொம்ப தீட்டுது.
முப்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு இன்னோவா காரு, முப்பது லட்சம் மதிப்புள்ள இன்னோவா காரு,
சுத்துனா மூணு சுத்து, நின்றுச்சுன்னா தொட்டு கும்பிடவே பாக்கிறாங்க. டிரான்ஸ்பார்ம்ல தொட பயந்துதான் ஆகணும்.
ஏ விஜய், ஏ விஜய், என்ன சாமி
எங்க பிடிச்சுக்க? ஒரு காரு
முப்பது லட்சம் மதிப்புள்ள ஒரு இன்னோவா காரு, இன்னோவா காரு
மதுரை மாவட்டம் வெள்ளக்குட்டம் சரி ஆண்டிச்சாமி கோயில் மாடு. ஆளுங்கடா ஆளுங்கடா. ஒரு ஆளை விலக்கி இருக்கு, இன்னும் ரெண்டு பேர் பிடிக்கலாம், ரெண்டு பேர் பிடிக்கலாம்.
சரண,
சுத்துனா மூணு சுத்து. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு இன்னோவா காரு, முப்பது லட்சம் மதிப்புள்ள இன்னோவா காரு.
பூலாங்குறிச்சி எம்ஆர்ஜி சிவா. ஆ மாடு வெற்றி பெற்றது அறுபத்தி ஆளுடா. டேய் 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 தம்பி, அது டிரான்ஸ்பாரம்டா. அதுக்கு நான் சும்மாவா பேர் வச்சேன் டிரான்ஸ்பாரம்னு. தம்பி தண்ணி எடுத்து குடியா. ஏ தம்பி தண்ணி எடுத்து குடு. ஏ வீரர்களே அந்த தண்ணி எடுத்து குடு. ஏ தண்ணி எடுத்து குடியா, தண்ணி எடுத்து. அதெல்லாம் கொண்டு கொடு.
இந்த மாட்டை ஒரு விமானம் போட்டா கூட பிடிக்க முடியாது. அந்த மாட்டை கேடிஆர் சார்பாக ஒரு இன்னோவா காரியா,
இந்த அந்த மாட்டை அந்த மாட்டை பிடிக்க நான் ஆறு பூனாங்குறிச்சி சிவா எம்ஆர்ஜி சிவா ஆவடுத்தவர் மாடு. மாடு வெட்டி விட பரிசுனப்பா சார், பரிசு சிவானே மாடு.
ஒரு பீரோ. பூலாங்குறிச்சி சிவாலய மாட்டுக்கு ஒரு பீரோ,
பொன்னமராவதி ஒன்றியம் வக்கீல் பாண்டியரசன் மாடியா மாறன், மாட்டின் பேர் மாறன்.
திருத்தணி வா, வா.
பொன்னமராவதி ஒன்றியம் வக்கீல் பாண்டியரசன் மாடு.
ஒரு டைனிங் டேபிளியா,
வக்கீல் மாடுப்பா சட்டப்படி குத்தி கூட.
ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி வக்கீல் மாடு சட்டப்படி குத்தி கூட போட்டா ஜாமீனே கிடையாது. அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விடுறது.
ஏ பெரவாடியில அப்பா, அந்த பெரவாடியில ஏன் வைக்கிறீங்க? பெரவாடி மாடு இல்லையா?
பிறவாடியில மாடு இல்லையா? கொஞ்சம் டக்கு டக்குன்னு செக் பண்ணி அனுப்புங்க. பிறவாடியில மாடு.
மதுரை மாவட்டம் சிவகங்கை வடமாடு புகழ் மயில் தேவர் மாடு.
ஒரு கட்லியா,
மதுரை மாவட்டம் காமேஷ் தம்பி மாடு.
ஒரு கட்லு
மதுரை மாவட்டம் காமேஷ் தம்பி மாடு. Super super super. ஆறு மாடா அருமை. மாடு வெற்றி பெற்றது.
வாங்கிக்கோங்க அன்பு தம்பி நவா, பிரைஸ் வாங்கிக்கோங்க வந்து.
மதுரை மாவட்டம் வரிச்சூர் கொம்பு கருப்பு கோயில் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்,
கொம்பு கருப்பு கோயில் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்.
மதுரை மாவட்டம் வரிச்சூர். என்னப்பா போகட்டும் தம்பி, என்ன நீ மஞ்சட்டே தெரியாத மாதிரி முடிக்கிற. மாடு வெட்டி விட்டுறது.